அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் எனப்படும் TAHDCO நிறுவனம் சார்பாக T N P S C Group One முதன்மை தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இலவசமாக பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு யார் யார் கலந்து கொள்ளலாம், எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் TAHDCO நிறுவனம், அதாவது ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் சார்பாக T N P S C Group One mains தேர்வு எழுதக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட இருக்கின்றது. இதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்காகவும் இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot TAHDCO dot com. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு Adi Dravidar Housing and Development Corporation Limited, Tamilnadu Adi Dravidar வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் அதிகாரப்பூர்வ இணையதளம், ஷார்ட்டா TAHDCO அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த TAHDCO நிறுவனம் சார்பாக தான் ஏழை எளிய மாணவர்களுக்கு T N P S C Group One mains தேர்வு எழுதுவதற்கான கோச்சிங் வழங்கப்படுகின்றது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே ஒரு விண்டோ கொடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பேனர் கொடுத்திருப்பாங்க. TAHDCO Tamilnadu Adi Dravidar Housing and Development Corporation Limited T N P S C Group One mains coaching two thousand twenty five. இதற்கான eligibility criteria: should pass in T N P S C Group One preliminary examination two thousand twenty five, S C S T candidate only இதற்காக விண்ணப்பிக்க வேண்டும். Family annual income should be less than three lakhs அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. Free T N P S C Group One mains coaching till the T N P S C Group One mains examination. Free accommodation at Chennai will be provided till the T N P S C Group mains exam. Limited slot available. Reserve your spot today அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. Required documents: recent passport size photograph, degree certificate, community certificate, T N P S C Group One preliminary exam hall ticket, income certificate ஆகியவை ரெக்கார்டு டாக்குமெண்ட்ஸ் ஆகும். இதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் மேலும் இதை பற்றிய தகவலை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்லேயே மெனுலேயே அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு பேஜ் வரும். இதுல பலதரப்பட்ட சேவைகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்திருப்பாங்க. நம்ம இப்ப பார்க்க போறது கடைசியில கொடுக்கப்பட்டுள்ளது T N P S C Group One exam for S C S T student அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. விண்ணப்பிப்பதற்காக இந்த லிங்க்ல கிளிக் பண்ண வேண்டும். அதற்கு முன்னாடி இங்க ஒரு பிடிஎஃப் ஐகான் இருக்கு. இந்த ஐகான்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல இந்த பயிற்சி பற்றிய அனைத்து தகவல்களுமே தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த பிடிஎஃப் ஐகான்ல கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை TAHDCO குரூப் ஒன் முதன்மை தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு முதன்மை தேர்விற்கு, அதாவது மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சியில் சேர்வதற்கான தகுதிகள்: குரூப் ஒன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதற்கட்ட தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆதி திராவிடர் பழங்குடியினர் மட்டுமே இதற்காக விண்ணப்பிக்க வேண்டும். இவர்களுக்கு ஆண்டு வருமானம், அதாவது குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். மாணாக்கர்கள் தங்கள் விரும்பும் பயிற்சி நிறுவனத்தை தேர்வு செய்து பயிற்சி பெறலாம். பயிற்சி கட்டணம் மற்றும் விடுதியில் தங்கி பயில்வதற்கான விடுதி கட்டணம் தாட்கோவால் ஏற்கப்படும். பதிவு செய்வதற்காக W W W dot TAHDCO dot com என்ற இணையதளத்தில் பதிவு செய்யலாம். இவ்வாறு இந்த ஃபைல டீட்டெயிலாக கொடுத்திருக்காங்க. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரூப் ஒன் தேர்வில் பிரிலிமினரி எக்ஸாம்ஸ் தேர்ச்சி பெற்றவர்கள், மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். முதன்மை தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் TAHDCO நிறுவனம் சார்பாக இலவசமாக வழங்கப்பட இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இலவசமாக தங்குமிடமும் ஏற்படுத்தி தரப்படும். இதற்கு தகுதியுள்ளவர்கள் விண்ணப்பிப்பதற்காக திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா இங்க அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. இந்த அப்ளை ஆன்லைன் டேப்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓபன் ஆகும். TAHDCO student registration, TAHDCO registration form for free coaching T N P S C Group one exam for S C S T student அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. Instruction to applicant: to qualify for this program, please ensure candidate should be complete any degree. Photo attachment in J P G file up to one M B only allowed. அதாவது நீங்க விண்ணப்பிக்கும் போது அப்லோட் பண்ணக்கூடிய போட்டோ J P G ஃபார்மேட்ல ஒன் M B சைஸுக்குள்ளாடி upload பண்ண வேண்டும். அதன் பிறகு all other attachments J P G or P D F file up to one M B only allowed. Any grading points to be converted to percentage அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. முக்கியமா ஒரு நோட் கொடுத்திருக்காங்க, ஆல் ஃபீல்ட் ஆர் mandatory. அதாவது இந்த ரெட் கலர்ல ஸ்டார் கொடுத்திருக்கிறது எல்லாமே மேண்டேட்டரியா ஃபில் பண்ண வேண்டும். ரெஜிஸ்டர் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட்ல குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. உங்க கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கொடுக்கப்பட்டுள்ளது. உங்க கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணி அது மாதிரி கேஸ்ட் நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆஸ் பர் கம்யூனிட்டி சர்டிபிகேட் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்க சாதி சான்றிதழ் உள்ளவாறு உங்களது கேஸ்ட் நேம் செலக்ட் பண்ணி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. Under graduate, post graduate, minimum under graduate தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். உங்க கல்வி தொகுதியை இங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு name of the course completed, உங்க கோர்ஸ் நேம் இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அக்ரிகேட்டட் பெர்சன்டேஜ் மார்க்ஸ், உங்களது அக்ரிகேட்டட் பெர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ப்ரொசீட் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பர்சனல் டீடைல்ஸ் கேட்டிருப்பாங்க. பர்சனல் டீடைல்ஸ்ல first name, last name, father name, father occupation, mother name, mother occupation போன்ற டீடைல்ஸை தெளிவாக எழுத வேண்டும். அதுக்கு முன்னாடி ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று J P G ஃபார்மேட்ல ஒன் எம்பி சைஸ்ல ப்ரௌஸ் பண்ணி இங்க அப்லோட் பண்ண வேண்டும். அப்லோடு பிக்சர் கேட்டிருக்காங்க. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணி உங்க passport size photo one எம்பிக்குள்ளாடி browse பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கோங்க. டேட், மந்த், இயர் அந்த ஃபார்மேட்ல உங்க டேட் ஆஃப் பர்த் இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபேமிலி இன்கம் கேட்கறாங்க. Should be less than three lakhs அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. உங்க குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். உங்க ஆண்டு வருமானத்தை இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஜெண்டர் கேட்டிருக்காங்க. மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் கொடுத்திருக்காங்க. உங்க ஜெண்டர் செலக்ட் பண்ணி your preferred institute in Chennai if any அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்னையில உள்ள ஏதாவது ப்ரிஃபர்டு இன்ஸ்டிடியூட் நேம் கேட்டிருக்காங்க, இங்க எழுதிக்கோங்க. அதன் பிறகு உங்க முழு முகவரியை என்டர் பண்ண வேண்டும். அட்ரஸ் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. City, village, taluk, district, pincode, community certificate number, Aadhaar number, phone number, email I D, group one registration number கேட்டிருக்காங்க. அதாவது T N P S C group one தேர்வு நீங்கள் எழுதும் போது, பிரிலிமினரி எக்ஸாம் எழுதும் போது உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இங்க என்டர் பண்ண வேண்டும். அப்புறமா அகாமடேஷன் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க, எஸ் ஆர் நோ டிக் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு டாக்குமெண்ட் அப்லோடு கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிபிகேட் பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒன் எம்பி சைஸ்ல இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். டிகிரி சர்டிபிகேட் பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒன் எம்பி சைஸ்ல இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அடுத்ததாக இன்கம் சர்டிபிகேட் பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒன் எம்பி சைஸ்ல இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அப்புறமா குரூப் ஒன் ஹால் டிக்கெட் கேட்டிருக்காங்க. பிரிலிமினரி எக்ஸாம் எழுதிய ஹால் டிக்கெட் டீடைல்ஸ் இங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அதன் பிறகு இந்த டெக்ளரேஷன் செக் பாக்ஸ்ல டிக் பண்ணி இந்த கேப்சா செக்யூரிட்டி கோட் இங்க என்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உடனே உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும். அதன் பிறகு எஸ்எம்எஸ் அல்லது இமெயில் வழியா உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வரும். TAHDCO-விலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு தேவையான தகவல்கள் எல்லாமே தெரிவிக்கப்படும். தெரிவு செய்யக்கூடிய மாணவர்களுக்கு T N P S C group one mains examination எழுதுவதற்கான இலவச பயிற்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே தகுதியுள்ள நபர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பித்து T N P S C group one முதன்மை தேர்வுக்கு பயிற்சி பெற கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.